நீங்க ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டாமா? ஒரு நாளில ஒரு மணி நேரம், 24 மணி நேரத்துல ஒரு மணி நேரத்தையாவது கொடுக்க கூடாதா? அதுதான் சொல்லுகிற, அதிகாலை எழும்பி முதல் ஒரு மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுங்க. மக்களுக்காக ஜெபிங்க, மற்றவங்களுக்காக ஜெபிங்க, பாவத்தில் இருக்கிற மக்களுக்காக பாரம் கொண்டு ஜெபிங்க, இயேசுவோடு இணைந்து ஜெபிங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதம் வரும். இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, இந்த நாள் முதல் நானும் ஜெபிக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி ஒரு மணி நேரத்தை ஆண்டவருக்கு நீங்க கொடுக்கலாமே. இல்ல, யோசித்து பாருங்க, உன் நேரத்தை தான் ஆண்டவர் கேட்கிறார், உங்களுடைய ஜெபத்தை தான் கேட்கிறார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? இயேசுவே, ஒரு மணி நேரம் என் கூட சேர்ந்து ஜெபிப்பியான்னு கேட்குறீங்க, நான் ஒப்பு கொடுக்கிறேன். என் தேசம், என்னுடைய மக்கள் ரட்சிக்கப்பட, மீட்கப்பட, ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிற இந்த பாரத்தை எனக்கு தான்.